அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை எளிதானது. அதாவது உங்களை அலட்சியப்படுத்திட்டு உங்ககிட்ட பழகுற மாதிரி பழகி உங்களை திடீர்னு கைவிட்டு போன நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நாங்கள் சொல்கிற மாதிரி பயன்படுத்துங்க. வெறும் மந்திரம் சொன்னால் போதும், வேறு எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். இறைவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இந்த முறையை கையாண்டிங்கனாக்கா ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. எந்திரங்கள்லாம் எதுவும் வரைய வேண்டிய அவசியமே கிடையாது. முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். விரும்பிய நபர், உங்களை விட்டு பிரி பிரிந்து சென்ற நபர், உங்களுக்கு துரோகம் செய்த நபர், உங்களை ஏமாற்றிய நபர் மறுபடியும் உங்கள் காலை வந்து பிடிப்பார். அந்தளவுக்கு அவருடைய மனநிலையை மாற்றி உங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய மந்திரம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இது வந்து ஒரு தலைபட்சமாக லவ் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க லவ் பண்ணுறவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, அலட்சியம் பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, கிண்டல் கேலிலாம் இருக்கும். இதனால் மனதளவில் பாதிப்படைந்த நம்ம நண்பர்கள் நண்பர்கள் தோழிகள் யாராக இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு விடிவு காலம் ஆரம்பம். இந்த நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த முறையை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நண்பர்கள் இருப்பாங்க, பாதிக்கப்பட்ட நண்பர்கள். ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட இன்னொருத்தருக்கு அது இது பயன்படும். ஆகையால் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. சேனலை மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து பார்த்தாலும் சரி, உங்களுக்கு பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் சரி, தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வசிய முறையை கையாள வேண்டிய நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே. ஃபோட்டோ இருந்தால் போதும். ஃபோட்டோ வசிய முறை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த முறை வந்து ஸ்பாட்லேயே ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அந்த ஸ்பாட் நீங்கள் பண்ணி முடித்த உடனே இதற்குண்டான ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் விரும்பும் நபரை இது படுத்தும். உங்கள் நினைவால் ஏங்கி தவிப்பாங்க. உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கும் உங்கள்கிட்ட மறுபடியும் வந்து சேர்கிறதுக்கும் ஆசைப்படுவாங்க. உங்களை பார்க்குறதுக்கோசம் ஏங்கி தவிச்சிருவாங்க. எப்படா இவர் வருவார், எப்போ அவர்கிட்ட நம்ம பேசலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டாந்து வித்துரும். ஆகையால் தைரியமாக நீ பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே ஃபோட்டோவை பார்த்து பண்ணுங்கள். ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற மாதிரி ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் காத்துக்கிட்டு இருக்குது. இதற்குண்டான மந்திரத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
முதல்ல இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு சுபான் அல்லா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்கள். சொல்லி முடிச்ச அப்புறம் இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மந்திரத்தை வந்து முப்பத்தாறு தடவை நீங்கள் சொல்லணும். ஃபஸ்ட்டு சுபான் அல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய மந்திரத்தை முப்பத்தாறு தடவை நீங்கள் சொல்லணும். அந்த மந்திரம் யாவதுது முப்பத்தாறு தடவை சொல்லி ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க, போதும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தும் கிடையாது.
பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.